Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகைக்கடனுக்கான வட்டி தள்ளுபடி அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்குது. இது எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பம் செய்யணும், யாரெல்லாம் தகுதியானவர்கள், மேலும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வங்கியில் வந்து இந்த வட்டி வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு வருகிறது அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நகைக்கடனுக்கான வட்டி தள்ளுபடி எந்தெந்த பேங்க்லாம் இருக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, Indian bank, Indian Overseas bank, கிராமப்புறம் இருக்கக்கூடிய பல்லவன் பேங்க், கூட்டுறவு வங்கி, எஸ்பிஐ வங்கி, கனரா வங்கி, இது போன்ற பொதுத்துறை வங்கிகளில் வந்து இந்த ஒரு வட்டி தள்ளுபடி திட்டம் வந்து அமலில் உள்ளது. ஸோ இது எப்படி நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு கேசிசி கார்டு என்று அழைக்கக்கூடிய கிஷான் கிரெடிட் கார்டை வந்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து கிஷான் கார்டு வச்சுருந்தா கூட போதும். ஸோ இதன் மூலிமா வந்து நீங்கள் வந்து நகைகளை அடமானம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்சிடி வந்து தராங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு நகையை கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு பார்த்தீங்கன்னா வட்டி விகிதம்னு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது பர்சன்டேஜ் வரையில் போடுவாங்க. ஆனால் இந்த கிஷான் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய மூணு சதவீதம் வந்து விலக்கு அளிக்கப்படும், அதாவது சப்சிடியாக வந்து கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பைசா வட்டியில் வந்து நீங்கள் வைக்கிறீங்க நகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆண்டு முடியும் போது அது வட்டி கட்டும்போது எழுபது பைசா வீதத்திலே வந்து நீங்கள் கட்டணும். ஸோ அதுக்கப்புறம் கட்டி முடிச்சு மூணு மாதம் அல்லது இரண்டு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சதவீதம், அதாவது கிட்டத்தட்ட மூணு சதவீத வட்டியை வந்து ரிட்டனாக உங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்திடுவாங்க. மேலும் இருக்கக்கூடிய நாலு சதவீத வட்டி மட்டும்தான் எடுத்துப்பாங்க அப்படின்றது தான் இந்த கிஷான் கார்டினோட ஒரு பெனிஃபிட் ஆகும். ஸோ இது யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விவசாயிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு தான் கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு மூணு ஏக்கர்லேருந்து அஞ்சு ஏக்கரை வந்து நிலம் வச்சிருக்கணும், அதற்கான பட்டா மற்றும் சிட்டா இது போன்ற எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நகையை அடமானம் வைக்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பட்டா மற்றும் சிட்டா அடங்கல், அதாவது நிலத்தில் என்னெல்லாம் விளைச்சிருக்கீங்க அப்படின்றதுக்கான ஒரு அடங்கல் வந்து வாங்கி கொடுக்கணும். மேலும் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டு, பேன் கார்டு, ஆதார் கார்டு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கேசிசி திட்டத்தின் கீழ் நான் நகை அடமானம் வைக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த வங்கி ஊழியர் அணையை வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த திட்டத்தின் கீழ் வந்து வைத்து உங்களுக்கு வந்து இந்த வட்டி தள்ளுபடிய ஸ்கீமை வந்து அமல்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தற்போது வரையுமே வந்து இந்த திட்டம் வந்து நடைமுறையில் தான் உள்ளது. பல்வேறு வங்கிகள் வந்து இதை வந்து உங்களுக்கு சொல்கிறதே இல்லை. தற்போது வந்து அனைத்து வங்கிகளுமே கிட்டத்தட்ட பொதுத்துறை வங்கிகள் வந்து நடைமுறையில் உள்ளது என்பது தான் யதார்த்தமான உண்மையாகும். ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்து பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.